ஹாய்ங்க, welcome to Lara's Fashions. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லாராஸ் ஃபேஷன்ஸில் நியூவாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோங்க. ஸோ இந்த சித்திரை திருவிழா ஆரம்பித்ததுலேருந்தே நம்மளோட லாராஸ் ஃபேஷன்ஸில் ஆஃபர் மேலே ஆஃபராக நம்ம கொடுத்துட்ருக்கோம். கூடவே நம்ம கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே அதிரடியான டிஸ்கவுண்ட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம அதில் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ்க்கு ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே 225 ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருந்தோம். ஆனால் இப்போ வந்து இதை ஆஃபரில் ரொம்ப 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 அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுக்க போகிறோங்க. ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ப்ளவுஸோட மெட்டீரியல், கலர், சைஸ் இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் மெட்டீரியல் உங்களுக்கு 1 மீட்டர் உள்ள மெஷர்மெண்ட்டுங்க. ஸோ 1 மீட்டர் அப்படின்னும் பொழுது நீங்கள் ரொம்ப தாராளமாகவே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு பேக் நெக் அண்ட் ரெண்டு ஹேண்ட்ஸுக்கான ஆரி ஒர்க் டிசைன்ஸ் இருக்குது. கூடவே கலர் ஆப்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, wide ranges of colours options இருக்குது. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்து சில்க் காட்டன் மெட்டீரியல். ஸோ இது வந்து ரொம்பவே ப்ரீமியமான சில்க் காட்டன் மெட்டீரியல். மோஸ்ட்டாக உங்களோட பட்டு சாரீஸ்க்கு எல்லாமே நீங்கள் இதை மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் கலர்ஸான பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு, சில்வர், காப்பர் இந்த மாதிரியான கலர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சாரீஸ்க்கும் மேட்ச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வெளியில் கொடுத்து நம்ம ஆரி ஒர்க் கஸ்டமைஸ் பண்ணி வாங்குறது எல்லா விதமான சாரீஸ்க்கும் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லைங்களா. ஸோ ஒரு சில சாரீஸ்க்கு நம்ம மேட்சிங்கான ப்ளவுஸ் நல்லா ஹெவி ஒர்க் பண்ணி போடணும் அப்படின்னு ஆசைப்படும்போது நம்ம வெளியே கொடுத்து கூட கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பட்ஜெட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் சிம்பிள் சாரீஸ் இல்லை கொஞ்சம் பார்க்குறதுக்கு டீசென்ட் சாரீஸ்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆரி ஒர்க் பண்ணணும், ஆனால் சிம்பிளாக இருக்கணும், அதே சமயம் அஃபோர்டபுளாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே இப்போ நம்ம கொண்டு வந்திருக்க இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. டிசைன்ஸும் பார்க்கறதுக்கு ரொம்பவே யூனிக் அண்ட் நீட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கலெக்ஷனோட ப்ரைஸ் என்னன்னு நான் இப்போ சொல்லட்டுங்களா? ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 199க்கு கொடுக்க போகிறோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக அதிரடியான சித்திரை திருவிழா ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ 225 ருபீஸ்க்கு மேலே நம்ம கொடுத்துட்டு இருந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜஸ்ட்டு 199க்கு கொடுக்க போகிறோம். இதுலேயும் உங்களுக்கு ஸ்பெஷல் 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 ஆஃபர்ஸ் இன்னும் நிறைய காத்துட்ருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 ப்ளவுஸ்க்கு மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1 ப்ளவுஸ் ஃப்ரீயாக கிடைக்குங்க. ஸோ இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட லாராஸ் ஃபேஷன்ஸில் மட்டும்தாங்க கிடைக்கும். ஸோ ஆஃபரை கேட்டுட்டிங்க இல்லைங்களா? அடுத்து வாங்க பேக் நெக் டிசைன்ஸ்லாம் ப்ளவுஸில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் நெக் நல்ல டீப்பாக 7 இன்ச்சஸ் கிட்ட கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்குங்க. ஹேண்ட்ஸ் அண்ட் பேக் நெக் ரெண்டுத்துக்குமே நல்லா யூனிக்காக டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில்க் காட்டனும் பொழுது உங்களுக்கு அந்த சில்கி டோன் கண்டிப்பாக அந்த ப்ளவுஸில் இருக்கும். பார்க்குறதுக்கே நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்கும். நீங்கள் காட்டன் சாரீஸ் கூட இந்த மாதிரி சில்க் காட்டன் ப்ளவுசஸ் மேட்ச் பண்ணி போடும்பொழுது உங்களுக்கு அந்த சாரியை வந்து நல்லா அழகாக எலிவேட் பண்ணி காமிக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட லாராஸ் ஃபேஷன்ஸில் ஜஸ்ட் 199 மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கூடுதலாக 6 ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் எடுக்கிறவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் மெட்டீரியல் ஃப்ரீங்க. இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க? சீக்கிரமாக கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் 18 வரைக்கும் மட்டும்தாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான காட்டன் ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸும் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. இந்த காட்டன் ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன், கூடவே உங்களுக்கு 1 மீட்டர் அளவுக்கு மெஷர்மெண்ட் இருக்குங்க. கூடவே கீழே பார்டரில் டிசைன்ஸும் வருது. ஸோ இந்த காட்டன் ப்ளவுஸ் மெட்டீரியலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் நம்ம ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோங்க. இதுவும் ஒரு அட்டகாசமான ஆஃபர்னே சொல்லலாம். இந்த சூப்பரான அட்டகாசமான காட்டன் ப்ளவுஸ் மெட்டீரியல் ஆஃபரும் உங்களுக்கு ஏப்ரல் 18 வரைக்கும் மட்டும்தாங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட wide ranges of glass bangle collections, ஐம்பொன் jewellery, guarantee jewellery இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், இல்லை நம்மளுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட குவரிஸை கேட்கலாம். கூடவே உங்களோட ஆர்டர்ஸையும் ஆஃபரில் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ thanks for வாட்சிங் this video friends. சீக்கிரமாக உங்களோட ஆர்டர்ஸை ஆஃபர் முடியறதுக்குள்ளவே ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. பாய்.